வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் முப்பத்தி ஏழு. குறளையுள் நட்பளவு தோன்றும் உரலினிய சால்பினில் தோன்றும் குடிமையும் பால் போலும் தூய்மையுள் தோன்றும் பிரமாணம் இம்மூன்றும் வாய்மை அடையார் வழக்கு. விளக்கம்: வறுமையில் நட்பின் உரிமை உண்மை அறியப்படும், அறச்செயல்களில் வளர்ப்பின் முறை அறியப்படும், மன தூய்மையினால் வாழ்வின் பயன் அறியப்படும். இவை மேன்மையானவர் குணமாக கருதப்படும். புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். நீரால் உடல் தூய்மை அடையும், சொல்லும் சொல்லில் உள்ள உண்மை உள்ளத்தின் தூய்மையை பிரதிபலிக்கும் என்பது வள்ளுவர் வாக்கு. உண்மையை சொல்பவர்களுக்கு என்றும் நன்மையே. தன் மகளுக்கு வரன் தேடி வந்தார் அந்த மனிதர். அவர் நண்பர் தனக்கு தெரிந்த ஒரு மணமகன் பற்றி விரிவாக தன் நண்பரிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் அங்கு வந்த இவரது உறவினர் அவருக்கு தெரிந்த ஒரு வரன் பற்றி தெரிவித்தார். இந்த இருவரையுமே நேரில் பார்த்து முடிவு செய்யலாம் என்று அந்த பெண்ணின் தந்தை நினைத்தார். நண்பர் கூறிய நபரை முதலில் சந்திக்கச் சென்றார். நட்புடன் அந்த பிள்ளை இவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் மரியாதையுடன் பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். மேலும் தன் குடும்ப விவரங்களையும் திருமண விஷயத்தில் தன் தாய் தந்தை சொல்வதே தன் முடிவு என்றும் தெரிவித்தான். அன்று மாலையே தன் உறவினர் சொன்ன பிள்ளையை பார்க்கச் சென்றார். அவன் தன் பெருமையை மூச்சு விடாமல் சொல்லிக் கொண்டிருந்தான். சொல்லப்போனால் இவரை பேசவே விடவில்லை. இவருக்கு சந்தேகம் வந்தது. மேற்கொண்டு பேசாமல் அவ்விடம் விட்டு வந்தார். அடுத்த நாள் வேறொரு நபர் மூலமாக அவனை பற்றி விசாரிக்க அப்போதுதான் தெரிந்தது அவன் கூறியது அனைத்தும் பொய்கள் என்றும், அவன் தன் ஆடம்பர செலவுகளுக்காக நிறைய பேரிடம் கடன் வாங்கியிருப்பதும், பெற்றோரை மதிக்காத ஊதாரி என்றும். இவனைப் போய் நல்லவர் என்று சொன்னாரே என்று தன் உறவினர் மேல் அவருக்கு பெரும் வருத்தம் வந்ததுதான் மிச்சம். நமக்கு தெரியாத ஒருவரை பற்றி பொய்யாக நாம் சொல்லும் தகவல் மற்றொருவரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை நாம் உணர வேண்டுமல்லவா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. பொய் எனும் ஆயுதத்தை விடவும் உண்மை எனும் கேடயம் நம்மை பாதுகாக்கும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.